தேவன் தந்த வாக்குக்கெல்லாம் காலம் அருகில் உண்டு. வாதைகள் தொடரும் பாதைக்கெல்லாம் இயேசுவின் இரத்தம் உண்டு. கண்ணின் மணி போல் காத்து நடத்தி உள்ளங்கையில் வரைந்தாரே. நன்மை கிருபை நம்மை தொடர தமது ஜீவன் தந்தாரே. உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன், உம் நாமம் நான் பாடுவேன். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன், உம் நாமம் நான் பாடுவேன். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம்.
அல்லேலூயா. சந்தோஷமாய் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தர் நல்லவர். பலவிதமான சூழ்நிலைமைகளை நாம் கடந்து வருவது உண்மைதான். ஒருவேளை இந்த இடத்துல நீங்கள் வந்திருக்கிறதுல பலர் யோசித்திருக்க கூடும், ஆண்டவரே எல்லா வாரமும் நான் ஆலயத்துக்கு ஒழுங்காக வருகிறேன், ஆலய மணி ஓசை கேட்ட உடனேயே உம்முடைய சமூகத்துக்கு நான் ஓடி ஓடி வருகிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் எப்படி உம்மை விடுதலையோடு பாடி ஆராதிக்க முடியும்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வியோடு நீங்கள் இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆனால் என்ன நிலைமையில் இருந்தாலும் நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ள தேவன் என்பதை நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா அற்புதம் தானாக நடக்கும். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? அல்லேலூயா. நமக்கு தெரியும், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவ்வளோ ஒரு கடினமான ஒரு சூழ்நிலைமை அவங்க சந்தித்தாங்க. அவங்களுக்கு தெரியும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம சாக தான் போகிறோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்முடைய வாழ்க்கை முடிய தான் போகிறது. ஆனாலும் அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்களுடைய தேவன் எங்களை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார். கைகளை உயர்த்தி சொல்வீங்களா அல்லேலூயா? இன்னும் சந்தோஷமா அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் வந்து ஆராதிக்கும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில தரக்கூடிய விடுதலையை நாம் பார்க்க முடியும். அப்போ நம்ம சொல்ல முடியும், கர்த்தர் என் வாழ்க்கையில் நல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், கைகளை தட்டி அல்லேலூயா. இன்றைக்கும் இந்த இடத்துல அருமையான ஜெரிசா சகோதரி நல்ல ஒரு துதி ஆராதனைக்கு நேராக நம்மை நடத்தினாங்க. பல ஆவிக்குரிய பாடலை பாடி ஆண்டவரேன்னு சொல்லி அவருக்கு நேராக நம்மை வழி நடத்தினதை நீங்கள் அறிந்திருப்பீங்க. சங்கீதம் எண்பத்தி நான்கு அதனுடைய நான்காவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்போதும் உம்மை துதித்து கொண்டே இருப்பார்கள். ஆண்டவருடைய வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வேலை என்னது? எப்போதும் ஆண்டவரை துதித்து கொண்டே இருப்பது. அவ்வளோ பெரிய ஒரு மகிமை அவரை துதித்து பாடுவதில் இருக்கிறது. இன்றைக்கு சாத்தான் தந்திரமாக இதைத்தான் என்ன செய்கிறான்? தடை பண்ணுகிறான். எப்போ நம்ம க ஆலயத்துக்கு வரணும்னு சொல்லி யோசிக்கிறோமோ அப்போ தான் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவோம். எப்போ ஒரு ஜெபத்தில் போய் உட்காரணும்னு சொல்லி யோசிக்கிறோமோ அப்போ தான் ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வருவோம். எப்போ நம்ம தேவனுடைய மகிமையை உணர்ந்து, ஆண்டவரே இன்றைக்கு எனக்கு அற்புதம் செய்தீங்களே, இன்றைக்கு என் தேவையை சந்தித்தீங்களே, இந்த புதிய மாதத்தில் என்னை கொண்டு வந்தீங்களே, உம்மை துதிக்கிறேன்னு சொல்லி எப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம கடந்து வருகிறோமோ அப்போ தான் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவோம். அவனுக்கு தெரியும் அந்த ஆராதனையினுடைய முக்கியத்துவம், மகிமை. எனவே தான் இயேசுகிட்டே போய் சொல்கிறான், நீர் என்னை சாஷ்டாங்கமாய் பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் நான் உமக்கு தருவேன்னு சொல்லி இயேசுகிட்டே போய் சொல்கிறான். அந்த ஆராதனையுடைய மகத்துவம் சாத்தானுக்கு நன்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஆண்டவரை துதிப்பதில், அவரை பாடுவதில் அவ்வளவு ஒரு நிர்விசாரமாய் இருந்து கொண்டிருக்கிறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த ஆலயத்திலே அநேக கூடுகையிலே நாம் பங்கு பெற்றிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எதிர்பார்ப்போடு விசுவாசத்தோடு நீங்கள் அமர்ந்திருங்கள். ஆண்டவர் நிச்சயமாக நம்மை சந்தித்து இந்த இடத்திலிருந்து அனுப்புவார். ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டின் மூலமாக இந்த வருஷம் இந்த ஹெவன் டிவி நேபாள் ஊழியங்களை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு, இந்த ஊழியங்களை தாங்குகிற பிள்ளைகளுக்கு, இந்த ஊழியங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். அருமையான தேவஜனமே, இன்றைக்கு என்றைக்கு மாறும் என்னுடைய துக்கம், என் வாழ்க்கையில் என்றைக்கும் கசப்பு, என்றைக்கும் மாறாவின் அனுபவம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் நம்மோடு பேசுவதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்க. நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்க. கர்த்தர் உங்கள் நடுவில் பெரிய காரியங்களை செய்வதை நீங்கள் காண்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஜீவனுள்ள தேவன் இன்றைக்கு நம் நடுவில் இருக்கிறார். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காய் நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நேபாள் ஊழியங்களுக்காக, நம்முடைய பங்காளர்களுக்காக, நம்முடைய விசுவாச குடும்பங்களுக்காக, ஹெவன் டிவி ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்த நாளிலும் இந்த இடத்துல நீங்கள் வந்திருக்கிறீங்க. ஹெவன் டிவி நேபாள் ஊழியங்களின் சார்பாய் நாங்கள் உங்களை அன்பாய் வாழ்த்துகிறோம். தேவன் நம் நடுவில் பெரிய காரியங்களை செய்வார். அநேகர் நீங்கள் ஹெவன் டிவியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். என்னுடைய பிரதான தரிசனம் நேபாள் ஊழியம். எப்படியாகிலும் நேபாள் தேசத்துக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். ஆண்டவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஊழியத்தினுடைய ஸ்தாபகர் பிரதர் மேத்யூ அவர்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அருமையான சகோதரருக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு தரிசனம் என்ன? நேபாளில் இருக்கிற மூன்று கோடி ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். இயேசுதான் உண்மையான தெய்வம், இயேசுதான் இரட்சகர், அந்த மக்களுக்கு நீ சொல்ல வேண்டும் என்று சொன்னபோது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் நேபாள் தேசத்திற்கு நம்முடைய அன்பு சகோதரர் மேத்யூ அவர்கள் கடந்து சென்றார்கள். அங்குள்ள பல கிராமங்களுக்கு சுற்றி நடந்து கர்த்தருடைய கிருபையினாலே இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகளை கடந்து வருவதற்கு தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அந்த தேசத்திலே பதினைந்து அழகான ஆலயங்களை நம்முடைய ஊழியத்தின் சார்பாய் நாம் கட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே போல பல இடங்களில் ஆராதனைகள் நடந்து வருகிறது. வீடுகளிலே, மர நிழல்களிலே இன்றைக்கு அநேகர் கூடி ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்னூற்று முப்பது ஆதரவற்ற பிள்ளைகளை நாம் பராமரித்து வருகிறோம். எண்பது மிஷினரிகள் இன்றைக்கு நமக்காக அந்த தேசத்தில் இருந்து ஊழியங்களை செய்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட எல்லா காரியங்களையும் ஹெவன் டிவி மூலமாக நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். இந்த ஊழியங்களுக்காய் நீங்கள் ஜெபிக்க போகிறீர்கள். ஆண்டவர் இந்த நேரத்திலும் நம் நடுவில் பெரிய காரியங்களை செய்யும்படியாக முதலாவது நம்முடைய ஹெவன் டிவி ஊழியத்திற்காக, ஹெவன் டிவியினுடைய ஒளிபரப்பிற்காக, ஹெவன் டிவியினுடைய தேவைகளுக்காக, இந்த ஹெவன் டிவி மூலம் இன்னும் லட்சக்கணக்கான ச ஜனங்கள் ஆவிக்குரிய சத்தியங்களை அறிந்து கொள்ளும்படியாக நம்முடைய எங்களுடைய ஊழியத்தில் இருக்கிற அருமையான சகோதரி முன்பதாய் வந்து ஜெபிப்பார்கள். நாம் எல்லாரும் இணைந்து ஜெபிக்க இருக்கிறோம். இந்த நேரத்திலும் ஹெவன் டிவி ஊழியத்திற்காக அருமையான சிஸ்டர் ஜினி அவர்கள் முன்பதாய் வந்து ஜெபிப்பாங்க. இந்த ஊழியத்தினுடைய அட்மின் பொறுப்புகளை கவனிக்கிறவங்க, முக்கிய பொறுப்புகளை அவர்கள்தான் கவனித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊழியத்திற்காக அவர்கள் இப்பொழுது நம்மை ஜெபத்தில் நடத்த இருக்கிறாங்க. ஹெவன் டிவி, ஹெவன் டிவியினுடைய செயல்பாடுகளுக்காக.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஹெவன் டிவி சேனல் வந்து அநேக இடங்களில் செட்டப் பாக்ஸ் மூலமாக, T T C L set top box, S C V set top box மூலமாக கடந்து செல்கிறது. அந்த ஒளிபரப்பினுடைய தேவைகள் ஒரு மாதம் பல லட்சங்கள் ஆகிறது. ஆனால் அந்த தேவைகளை சந்திப்பதற்காக எழுநூறுபா கொடுக்கக்கூடிய பங்காளர்கள், நம்மளுக்கு ஒரு பதினையாயிரம் பங்காளர்கள் கொடுக்கக்கூடியவர்கள் எழும்புனா அந்த ஒளிபரப்பு தடை இல்லாமல் டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட்டுக்கு ஒவ்வொரு மாதமும் ஃபைவ் லேக்ஸுக்கு மேலே பேமெண்ட் போகுது. அது அந்த டேட்டுக்கு அவங்க சொல்கிற அந்த பத்தாம் தேதிக்குள்ளாடி அது கெட்டாட்டா ஒரு நாள் டிலே ஆனாலும் அவங்க கட் பண்ணிடுவாங்க. திரும்ப அதுக்குள்ளே போகிறதுக்கு கஷ்டம். ஒவ்வொரு மாதமும் நாங்கள் ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில் தான் அதை ரன் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதற்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபிங்க. புதிய புதிய ஸ்லாட்டுகள் அதில் இன்னும் அநேக ஊழியக்காரர்கள் அதில் இணைந்து செய்தி கொடுக்கிற ஊழியக்காரர்கள் கர்த்தருக்கு சித்தமானவர்கள் வந்து சேரும்படியாகவும் இந்த பதினையாயிரம் சந்தாதாரர்கள் அதில் இணையும்படியாகவும் அதற்காக ஒரு நிமிடம் நம்ம ஜெபிப்போம். ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். வல்லவரே, சர்வ வல்லவரே உம்மை துதிக்கிறோம் ராஜா. தகப்பனே, ஹெவன் டிவி சேனலை உம்முடைய சமூகத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ராஜா. கர்த்தாவே, நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ராஜா. அந்த சேனல் ஆமென் ஆண்டவரே அப்பா, சுவிசேஷத்தை அநேக இடங்களுக்கு இன்னும் அப்பா பல கோடி ஜனங்களுக்கு பிரயோஜனமாக கர்த்தர் நீர் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த சேனல் ஒளிபரப்பு தடை இல்லாதபடி ஏசப்பா அநேக இடங்களுக்கு இன்னும் கடந்து செல்லவும் அதனுடைய பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படவும் கர்த்தர் நீங்கள் கிருபை பாராட்டுங்க அப்பா. இந்த சேனல் ஹெவன் டிவி ஊழியத்துக்கென்று ஏசப்பா இணைந்திருக்கிற பங்காளர்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. பொறுத்த நீங்களோடு மாதந்தோறும் செய்கிறவர்கள் உண்டு ராஜா. இன்னும் அந்த தேவைகள் சந்திக்கப்பட கர்த்தர் நீங்க கிருபை பாராட்டுங்க ஏசப்பா. நாங்கள் ஜெபிப்பதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் நீங்க ராஜா. தகப்பனே, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை. இம்மட்டும் நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிற மேலான கிருபைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஏசப்பா, ஒவ்வொரு மாதமும் தகப்பனே நீர் ஆமென் ஆண்டவரே அப்பா தேவைகளை சந்தித்து கொண்டு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்னும் இந்த பொருளாதார தேவைகளை கர்த்தர் நீர் எங்களுக்கு சந்திக்க போகிற கிருபைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமக்கு சித்தமான பிள்ளைகள் இதில் இணைந்து கொள்ளவும் அப்பா, ஒவ்வொரு மாதமும் எழுநூறு ரூபாய் வைத்து கொடுக்கக்கூடிய பங்காளர்கள் தகப்பனே இன்னும் அதிகமான மக்கள் அதில் இணைந்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. புதிய புதிய ஸ்லாட்டுகள் கிடைப்பதற்கும் கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இதில் இந்த ஊழியத்திலே அப்பா இணைந்திருக்கிற ஒவ்வொரு போதகர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவர்களையும் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க ராஜா. கொடுக்கிற ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. அபரிவிதமாய் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதித்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. எல்லா காரியங்களையும் கர்த்தாவே உம்முடைய கரங்களில் தருகிறோம். இன்னும் தகப்பனே ஆமென் ஆண்டவரே, ஏற்ற நேரத்திலே கர்த்தர் நீங்கள் அதை எங்களுக்கு சேட்டலைட் சேனலை மாற்றி தரும்படியாகவும் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லையப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ராஜா. வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த சர்வ வல்லமையுள்ள தேவன் தகப்பனே, ஏற்ற நேரத்திலே எங்களுக்கு அதை சேட்டலைட் சேனலாக மாற்றி தரப்போகிற மேலான கிருபைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரத்திலே தருகிறோம். உங்கள் நாம மகிமைப்படட்டும். கர்த்தரை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. சகல துதி கன மகிமை எல்லாம் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். அன்பரம் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கரங்களை உயர்த்தி சொல்லுவோம் அல்லேலூயா. என்ன உற்சாகமா அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இதுவரைக்கும் தேவன் நம் நடுவில் பெரிய காரியங்களை செய்து வருகிறார். இப்போது நீங்கள் ஹெவன் டிவி ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபித்திருக்கிறீர்கள். தொடர்ந்து இந்த டிவி சேனல் தடையில்லாமல் ஒளிபரப்பப்பட உங்களுடைய ஜெபங்களை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். இதனுடைய பிரதான தரிசனம் நேபாள் ஊழியம், நேபாள் தேசம் இயேசுவை காண வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு தரிசனத்தோடு இந்த டிவி சேனல் செயல்பட்டு வருகிறது. தொடர்ந்து நீங்கள் நேபாள் ஊழியத்திற்காக ஜெபிக்க இருக்கிறீர்கள். நேபாள் தேசத்தில் இன்றைக்கு எண்பது மிஷினரிகள் இருக்கிறார்கள். அதே போன்று முன்னூற்று முப்பது ஆதரவற்ற ஏழை எளிய பிள்ளைகளை நாம் பராமரித்து வருகிறோம். மாதந்தோறும் ஒரு பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய் நாம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கிறது. அந்த பிள்ளைகளுடைய படிப்பிற்காக, அவருடைய உணவிற்காக, இந்த காரியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்க இருக்கிறீர்கள். புதிய கிராமங்களிலே நேபாள் மொழியிலே வேத புஸ்தகங்கள் வாங்கி கொடுக்கப்படுகிறது. அதே போன்று இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளதாக சுமார் மூவாயிரம் பிள்ளைகளுக்கு பேக் டு ஸ்கூல், எப்படி நம்முடைய வீடுகளில் இருக்கிற பிள்ளைகளை புதிய கல்வி ஆண்டுக்கு நாம் அனுப்பும்போது அந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பேக், நோட்டு புக்கெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்குறோமோ, புதிய யூனிஃபார்ம் எப்படியெல்லாம் நம்ம வாங்கி பிள்ளைகளை அழகு பார்க்கிறோமோ, அதே போல் நம்முடைய பராமரிப்பில் இருக்கிற, நாம் உதவி செய்கிற அந்த கிராமத்தில் கஷ்டப்படுகிற மூவாயிரம் ஏழை பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துக்குள்ளதாக பேக் டு ஸ்கூல் ஒரு பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய் நாம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கிறது. இந்த காரியங்களுக்கு நீங்கள் ஜெபிக்க இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுவார் என்றால், உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வசதிகள் இருக்கும் என்றால் நீங்களும் இந்த பிள்ளைகளை தாங்குவதற்கு முன்வரலாம். தொடர்ந்து நீங்கள் ஜெபிக்க போகிறீர்கள். நம்முடைய திருச்சபையிலே சபை டீக்கனராக இருக்கிற அருமையான சார் டேனியல் ஞானசுதா அவர்களை இந்த நேபாள் பிரேயருக்காக நாங்கள் அழைக்கிறோம். அவர்கள் இப்போது முன்பதாய் வந்து நேபாள் ஜெபத்தை நமக்கு ஏறெடுத்து நடத்தி தர இருக்கிறார்கள். மிஸ்டர் டேனியல் ஞானசுதா அவர்களை நாங்கள் முன்பதாய் அழைக்கிறோம். இந்த சபையினுடைய டீக்கனார் அவர்கள் அவர்கள் இப்போது நேபாள் ஜெபத்திலே நம்மை நடத்துவார்கள். நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி அவர்களை உற்சாகமாய் வரவேற்கலாம். எல்லாரும் கரங்களை தட்டி.
ஜெபம் செய்வோமாக. எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தி வருகிற அன்பின் நல்ல பிதாவே, இந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் நேபாள் ஊழியத்தை பற்றி அறிந்து கொள்ளவும் அதை பற்றி தியானிக்கவும் தந்த மேலான கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே எங்களுடைய திருச்சபையிலே வைத்து ஆண்டவரே இந்த பரலோக துதி ஆராதனை நடத்துவதற்காக தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வந்த ஒவ்வொருவரையும் நீதாமே பேர் பேராக சந்திக்க வேண்டுமாறு கெஞ்சி மன்றாடு சுவாமி. இந்த ஹெவன் டிவி ஊழியங்கள் ஆண்டவரே நேபாள் தேசத்திலே ஆண்டவரே நடைபெற்று வருகிறதற்காக நன்றியப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீதாமே ஆசீர்வதிக்க வேண்டுமாறு கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. அந்த இடத்திலே காணப்படுகிற ஆண்டவரே அவருடைய தரிசனமாக காணப்படுகிற ஆண்டவரே மூன்று கோடி மக்களும் ஆண்டவரே உங்களுடைய ராஜ்யத்துக்கு நேராக கடந்து வருகிற ஒரு தரிசனத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. அந்த தரிசனம் நிறைவேற நீதாமே கிருபை புரிந்தருள வேண்டுமாறு கெஞ்சி மன்றாடு சுவாமி. அந்த இடத்திலே காணப்படுகிற ஆண்டவரே ஒவ்வொரு மிஷினரிகளுக்காக சுவாமி ஆண்டவரை குறிப்பாக எண்பது நேபாள் மிஷினரிகள் இருக்கிறார்கள் சுவாமி. ஒவ்வொருவரையும் குடும்பங்களையும் நீதாமே ஆசீர்வதிக்க வேண்டுமாறு கெஞ்சி மன்றாடுகிற சுவாமி. அவர்கள் ஊழியம் செய்யும் போது நல்ல பாதுகாப்பை கொடுக்கும் சுவாமி. ஆண்டவரே எந்த விதமான ஆண்டவரை துன்பங்களோ தொல்லைகளோ இடர்பாடுகளோ கேடுகளோ ஒன்று அணுகாதபடி அந்த இடத்திலே ஆண்டவரை உம்மை பற்றி மக்களுக்கு சொல்லவும் ஆண்டவரை உம்மை பற்றி அவர்களுக்கு அறிவிக்கவும் நீ தந்த கிருபைகளுக்காக நன்றி சுவாமி. ஆண்டவரை ஒவ்வொருவரும் ஆண்டவரே புதுபலனோடு ஆண்டவரை ஊழியத்தை நல்ல முறையில் நடத்த நீதாமே கிருபையிருந்தல்மார் கெஞ்சி மன்றாடு சுவாமி. இன்னும் ஆண்டவரே அந்த இடத்திலே ஆண்டவரே முன்னூற்றி முப்பது ஆண்டவரே ஆதரவற்ற பிள்ளைகளை ஆண்டவரே வழிநடத்தி வருகிறார் சுவாமி. அந்த பிள்ளைகளுக்குடைய தேவைகள் சந்திக்கப்பட நீதாமே கிருபையிருந்தல்மார் கெஞ்சி மன்றாடு சுவாமி. ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீதாமே பேர் பேராக சந்தியுமாப்பா. ஆண்டவரே பிள்ளைகள் ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிக அதிகமாக விருத்தி அடைய நீதாமே கிருபையிருந்தல்மார் கெஞ்சி மன்றாடு. அவருடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு தேவைகளும் சந்திக்கப்பட நீதாமே கிருபை. அநேகர் ஆண்டவரே தேவைகளை சந்திக்கிற அநேகர் ஜனங்களை எழுப்பி கொடுக்க வேண்டுமாறு கெஞ்சி மன்றாடு சுவாமி. அந்த ஊழியங்கள் நல்ல முறையிலே நடைபெற நீதாமே கிருபையிருந்தல்மார் கெஞ்சி மன்றாடு சுவாமி. ஆண்டவரே ஆண்டவரே நேபாள் மக்கள் மத்தியில் நடைபெறுகிற ஒவ்வொரு ஊழியம் நல்ல முறையில் நடக்க நீதாமே கிருபை. அதை முன்னின்று நடத்துகிற ஹெவன் டிவியையும் நீதாமே சந்தியும் அப்பா. ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே அந்த இடத்திலே கட்டப்பட்டுள்ள பதினைந்து ஆலயங்களுக்காக சுவாமி. ஒவ்வொரு ஆலயங்களையும் கட்டுவதற்கு ஆண்டவரே மிகவும் கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்பதை நாங்கள் அறிகிறோம் சுவாமி. அந்த இடங்களிலே கட்டப்பட்ட ஆலயங்கள் நல்ல முறையிலே வளர்ந்து வர நீதாமே கிருபையிருந்தல்மார் கெஞ்சி மன்றாடு. அன்று அங்கே எங்களுடைய தேசத்திலே ஆண்டவரே மேல்நாட்டு மிஷினரிகள் வந்து ஆலயங்களை கட்டி எழுப்பி நாங்கள் இந்த ஆண்டவரே வளர்ந்து வருகிறது போல அந்த நேபாள் தேசத்திலும் ஆண்டவரே ஆலயங்கள் வளரவும் நீதாமே கிருபையிருந்தல்மார் கெஞ்சி மன்றாடும். ஒவ்வொரு தேவைகளும் ஆண்டவரே சந்திக்கப்பட வேண்டுமாறு கெஞ்சி மன்றாடு சுவாமி. இந்த நேரத்திலும் ஆண்டவரே இந்த இடத்திலே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராக சந்திப்ப போதர்களை சந்திப்பா. அவர்களும் உமக்கு சாட்சிகளாக மாற நீதாமே கிருபைப்பா. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீதாமே பேர் பேராக சந்திமப்பா. நீதாமே என்ன நோக்கத்தோடு வந்தார்களோ அந்த நோக்கத்துக்கு மேலான ஆசீர்வாதங்களை பெற்று கடந்து செல்ல நீதாமே கிருபையிருந்தல்மாறு கெஞ்சி மன்றாடு சுவாமி. இந்த ஹெவன் டிவி ப்ரோக்ராமை முன்னின்று நடத்துகிற ஒவ்வொரு சகோதரர்களையும் சந்திமப்பா. அவர்களும் உமக்கு சாட்சிகளாக மாற நீதாமே கிருபைப்பா. எங்களுடைய ஜெபத்திலே கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் பேர் பேராக சந்திமப்பா.
நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துகிற ஒவ்வொருவரையும் சந்திப்பா. அந்த ஹெவன் டிவி ஊழியத்தை நடத்துகிற பிரதர் மேத்யூ அவர்களுக்காக சுவாமி, அவர்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் நீதாமே வாய்க்க பண்ணிடல வேண்டுமாறு கெஞ்சி மன்றாடு. எல்லாவித நன்மைகளால் நிரப்பி நடத்தும் ஆசீர்வாதம் எங்களுடைய திருச்சபையும் தருகிறோம் சுவாமி. எங்களுடைய இந்த திருச்சபைகள் முன்னேறி வர நீதாமே கிருபை. எந்த விதமான ஆபத்துகளோ மோசங்களோ கஷ்டங்களோ இந்த சபைகளுக்கும் வராதபடி நீதாமே காத்துக்கொள்ள வேண்டுமாறு கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே தருகிறோம் சுவாமி. மீண்டுமாக நேபாள் ஊழியம் முன்னே நல்ல முறையிலே வளர்வதற்கு வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி தாரும். பொருளாதார வசதிகளை கொடுத்து ஆசீர்வதியும் பா. தேவைகள் சந்திக்கப்பட நீதாமே கிருபை. மீதியான நேரங்களே கூடரும். மீட்பர் மூலம் ஜெபத்தேற்றுக்கொள்ளும் அன்பிருந்த நல்ல பிதாவே, ஆமேன்.
அருமையான டேனியல் சாருக்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் நம்ம மத்தியிலே வந்து நேபாள் தேசத்தை நினைத்து அங்குள்ள சூழ்நிலைகளை அறிந்து இந்த காரியங்களுக்காய் நம்மை ஜெபத்திலே நடத்தி இருக்கிறார்கள். அவர்கள் அந்த ஜெபத்தில் சொல்லும்போது சொன்னாங்க, அந்த இடத்துல ஆலயங்கள் கட்டப்படுவது எவ்வளவு கஷ்டம் என்பதை நாங்கள் அறிகிறோம்னு சொல்லி அந்த ஜெபத்தில் அவங்க சொன்னாங்க. பல கடினமான சூழ்நிலைகள் உண்டு. மலை பிரதேசங்களாக இருக்கிறபடியினாலே அடிக்கடி திடீரென்று சொல்வார்கள், இன்றைக்கு இந்த பகுதியில் நிலச்சரிவு, இத்தனை குடும்பங்கள் மண்ணுக்குள் புதைந்து விட்டார்கள், இத்தனை குடும்பங்களை ஆற்று வெள்ளம் அடித்து சென்று விட்டது அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப சர்வ சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக அங்கே காணப்படும். ஏனென்றால் அந்த அளவுக்கு ஒரு வசதி வாய்ப்பில்லாத சூழ்நிலைமைகள், அந்த நிலப்பரப்பின் தன்மைகள், அங்குள்ள கலாச்சாரங்கள், அந்த மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நாம் அறிந்திருக்க முடியும். ஒருவேளை இதுவரைக்கும் நீங்கள் கேள்விப்படவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு இந்த தேசத்தை குறித்து நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இதற்காக நீங்கள் இன்னும் பாரத்தோடு நீங்கள் ஜெபிக்க உங்களை நாங்கள் அன்பாய் அழைக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் இந்த ஊழியத்தின் சார்பாக அருமையான எங்களுடைய பிரதர் மேத்யூ அவர்கள் இரண்டு முறை நம்முடைய பகுதிகளில் இருந்து நேபாள் தேசத்துக்கு ஜனங்களை அழைத்து செல்கிறார்கள். பலர் விருப்பப்படுவார்கள், எப்படி அங்கு ஊழியம் நடைபெறுகிறது, அங்குள்ள மக்கள் எப்படி இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள், இந்த நாட்களிலே இந்த ஊழியம் காஸ்பல் ஃபார் நேபாள் ஊழியம் எப்படி வளர்ந்திருக்கிறது என்று சொல்லி பார்க்க ஆசைப்பட்டு வருவார்கள். அங்கே இங்கிருந்து நாம் கிளம்பும்போது மிக ஒரு ஜாலியான ஒரு ட்ரிப்பாக யோசித்து வருப வருபவர்கள் அங்கே வந்து அங்குள்ள நிலைமைகளெல்லாம் பார்க்கும்போது கண்ணீர் சிந்தி அழுது ஜெபிப்பதை நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். அந்த அளவிற்கு ஒரு தாக்கம் ஜனங்களுடைய இருதயத்துக்குள்ளே ஏற்படும். ஆண்டவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த ஊழியத்தின் மூலமாய் நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அன்பு சகோதரர் மேத்யூ அவர்கள் ஒவ்வொரு முறையும் அந்த தேசத்துக்கு போகும்போது அவர்கள் சொல்லுகிற காரியம் இதுதான், எங்களுக்காய் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். எப்பொழுது என்ன நடக்கும் என்று தெரியாத ஒரு சூழ்நிலைமை. பல நேரங்கள் அவங்க டிராவலில் போகும்போதே கண்களுக்கு முன்பதாகவே திடீரென்று அந்த நிலச்சரிவுகள், திடீரென்று காட்டாற்று வெள்ளம், கடுமையான புயல் காற்று, இப்படியெல்லாம் பல சூழ்நிலைமைகளை அவர்கள் எங்களிடத்தில் சொல்வதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு பல காரியங்களை நம்முடைய கண்கள் அதை பார்த்திருக்கிறது. குறிப்பாக இந்த வயநாடு பகுதியிலே வந்த அழிவு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காய் நீங்கள் அதிகமாய் ஜெபிக்க உங்களை நாங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். நம்ம ஒருவேளை இந்த இடத்துல சாதாரணமாய் நம்ம ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கலாம், ஆனால் கர்த்தர் இந்த ஜெபங்களை கேட்கிறார். தேவன் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிறார் என்பதை நாம் ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. தொடர்ச்சியாக இந்த ஹெவன் டிவி ஊழியத்திற்காக, நேபாள் ஊழியங்களுக்காய் ஜெபிக்கிற அநேக குடும்பங்களை ஆண்டவர் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்திலும் சென்னை பட்டணம், தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலே தேவன் எழுப்பி தந்திருக்கிறார். இந்த ஊழியங்களுக்கு மாத உதவி செய்கிறவர்களை ஆண்டவர் எழுப்பி தந்திருக்கிறார். கஷ்டத்தில் உதவி செய்கிறவர்களை ஆண்டவர் எழுப்பி தந்திருக்கிறார். இப்படிப்பட்ட பரலோக பங்காளர்களுக்காக நம்ம இப்போ ஜெபிக்க இருக்கிறோம். ஒருவேளை கஷ்டத்திலிருந்து கொடுக்கிற ஜனங்களை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும், இந்த ஊழியங்களுக்கு உதவி செய்கிற குடும்பங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்கிறதான ஒரு தாகத்தோடு ஹெவன் டிவி மூலமாக இந்த ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. இப்போதும் இந்த ஜெபத்தை ஏறெடுப்பதற்காக எங்களுடைய ஊழியத்தில் இருக்கிற அருமையான சகோதரி சிஸ்டர் ஜெபா அவர்கள் முன்பதாய் வந்து நம்மை ஜெபத்தில் நடத்த இருக்கிறார்கள். நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி அவர்களை உற்சாகமாய் வரவேற்போம்.
பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருக்கே மகிமை உண்டாகட்டும். எங்களுடைய நேபாள் தேசத்துக்கென்று கன்னியாகுமரி மற்றும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே கொடுத்து ஊழியத்தை தாங்குகிற அநேக குடும்ப பங்காளர்களை தேவன் இந்த ஊழியத்திற்கென்று எழுப்பி தந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாருக்காகவும் நாம் இருந்த வண்ணமாகவே தலைகளை தாழ்த்தி ஒரு நிமிடம் தேவனை நோக்கி பார்ப்போமா? துதிகளின் மத்தியில் வாசமாய் இருக்கிற எங்கள் அன்பின் இயேசப்பா, உம்முடைய ஆலயத்தில் அப்பா துதி சத்தங்கள் எழும்பும்படியாகவும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கும்படியாகவும் நீர் எங்களுக்கு தந்திருக்கிற மேலான கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, ஆலயத்தில் ஒரு கூட்டம் மக்களாக கூடியிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல தருகிறோம் ராஜா. ஆண்டவரே, உம்முடைய பணி ஆண்டவரே அப்பா உலகெங்கிலும் ஆண்டவரே சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிங்கள் என்று சொல்லி எங்களுக்கு கட்டளை கொடுத்து சென்ற எங்கள் அன்பின் இயேசப்பா, உம்முடைய வார்த்தைகள் நிறைவேறும்படியாக நேபாள் தேசம் ஆண்டவரே உம்மை அறியாத தேசத்துல ஆண்டவரே ஊழியங்கள் அறிவிக்கப்படும்படியாக அப்பா கன்னியாகுமரி மாவட்டத்தில் பல இடங்களிலிருந்து இன்னுமாக ஆண்டவரே அப்பா சென்னை, கோயம்புத்தூர் இப்படிப்பட்ட பல இடங்களிலிருந்து காணிக்கை கொடுத்து உம்முடைய ஊழியத்தை தாங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்ப பங்காளர் பிள்ளைகளுக்காக நாங்கள் இப்பொழுது அப்பா நன்றியோடும் பாதம் நோக்கி மன்றாடி நிற்கிறோம் ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளும் என்னென்ன ஆசீர்வாதங்களுக்கு எதிர்நோக்கி காத்திருக்கிறார்களோ ராஜா, ஆண்டவரே ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் தேவன் தாமே நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமாறு உம்மிடத்துல கெஞ்சி கேட்கிறோம் ராஜா. அப்பா ஒவ்வொரு குடும்ப பங்காளர்களையும் தனித்தனியாய் பெயர் பெயராய் ஆசீர்வதிக்கிற தேவன் நீங்க ராஜா. ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருக்கிற சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் அனைவரையும் உம்முடைய கரத்துல தருகிறோம் ராஜா. ஒவ்வொருவரையும் சுகத்தோடு பலத்தோடு தேவன் ஒவ்வொரு நாளும் உம்முடைய செட்டையின் நிழலில் மறைத்து வழி நடத்துங்கப்பா. யார் யாரெல்லாம் குழந்தை செல்வங்களுக்காக எதிர்நோக்கி காத்திருக்கிறார்களோ அப்பா, அவர்களுடைய வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் எண்ணங்களையும் அப்பா நீங்க ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றி கொடுக்க போகிறபடியினால நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இன்னும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் இருக்கிற தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, சீஷன் என்ற நாமத்து நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீரை குடிக்க கொடுத்தாலும் அதன் பலன் அடையாமல் போவதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்களே அப்பா. சீஷனுக்கு அப்பா அப்படிப்பட்ட நன்மைகளை கொடுக்கிற தேவன் ஆண்டவரே, இந்த உலகத்தில் செய்யப்படுகிற உம்முடைய வார்த்தைகள் பிரசங்கிக்கப்படுவதற்கென்று கொடுத்து தாங்குகிற பிள்ளைகளை அதிக அதிகமாய் ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிற எங்கள் அன்பின் ஏசப்பா ஆண்டவரே, எல்லாருக்கும் உம்முடைய பரலோக வாசலை திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஒவ்வொரு பிள்ளைகள் இன்னும் அதிகமாய் கொடுக்கும்படியாக ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளுடைய கையின் பிரயாசத்தை தேவன் ஆசீர்வதித்து கொடுத்து இன்னும் ஆண்டவரே அப்பா சுவிசேஷங்கள் அறிவிக்கப்படாத இடங்களில் அப்பா உம்முடைய பணிகள் விரிவாக்கம் செய்யப்படுவதற்காக கொடுத்து உதவும்படி அநேக பங்காளர்களை நீங்க எழுப்ப போகிறபடியினால நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ராஜா, எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிற தேவன் நீங்க அப்பா. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? எல்லாரும் உற்சாகமாய் ஆமென். இந்த நாளிலும் இந்த இடத்திலே தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி ஜெபிக்கும் போது, ஆண்டவரே எங்களுடைய தேசம் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறது, எங்களுடைய ஜனங்கள் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பாரத்தோடு வாஞ்சையோடு நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையாய் ஜெபிக்கிறீங்களோ நிச்சயமாகவே இந்த ஜெபம் வீண் போகாது. ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு தேசங்களிலே மாற்றங்களை கொண்டு வருவதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தொடர்ச்சியாக இன்னொரு ஜெப குறிப்பிற்காக நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். இன்றைக்கு அநேக தொழில் செய்கிறார்கள், வருமானங்கள் சரியானபடி இல்லாமல் நஷ்டப்படுகிற நிலைமைகள், கடன் பிரச்சனைகள், அதே போல் வாகனம் ஓட்டுகிறவர்கள் அவருடைய பாதுகாப்பு இன்றைக்கு கேள்விக்குறியான ஒரு நிலைமையாக இருக்கிறது. வருமானங்கள் இல்லாதபடினாலே எவ்வளவோ தற்கொலை சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காரியங்களுக்காக அருமையான ரெவரன் ரத்தன்ராஜ் அவர்கள் முன்பதாய் வந்து நம்மை ஜெபத்தில் நடத்த இருக்கிறாங்க. வாகனம் ஓட்டுநவருடைய பாதுகாப்பிற்காக, தொழில் செய்கிறவருடைய ஆசீர்வாதங்களுக்காக நம்மை ஜெபத்தில் நடத்த இருக்கிறாங்க. அருமையான ரத்தன்ராஜ் அவர்களை நாங்கள் முன்பதாய் அழைக்கிறோம். நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி அவர்களை உற்சாகமாய் வரவேற்கலாம். அவர்கள் இப்போது முன்பதாய் வந்து நம்ம இந்த ஜெபத்தில் நடத்துவார்கள்.
ஜெபம் செய்வோம். உலகத்தையும் அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் படைத்து மனுக்குலத்தையும் தம்முடைய சாயலாகவே உருவாக்கி தம்முடைய அனாதி தீர்மானத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கின்ற எங்கள் நல்ல கடவுளே, இந்த நாளுக்காக இந்த நேரத்திற்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிரம்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சிறப்பாக நேபாள் தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். அங்கு செய்யப்படுகின்ற எல்லா பணிவிடைகளுக்காக ஜெபிக்கிறோம். பலர் முன்னேறி ஆண்டவருடைய நாம் மகிமைக்காக அந்த தேசத்தை ஆண்டவருடைய தேசமாக ஆக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று உணர்ந்து ஆண்டவரே நாங்கள் தமக்கு நன்றி ஏறெடுக்கிறோம். அந்த தேசத்திற்காக ஜெபிக்கிற, அந்த தேசத்திற்காக உழைக்கிற அனைத்து மக்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடவுளுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாகவே தம்முடைய பிள்ளைகள் வாழ ஆண்டவர் அருள் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களிலே வாகன ஓட்டுநர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். எத்தனையோ வாகனங்கள் ஆண்டவரே ஒன்றுக்கொன்று மோதி பழுதுபட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற நிலைமையை நாங்கள் அறிவோம் அப்பா. ஆண்டவரே, அந்த மக்களுக்காக ஜெபிக்கிறோம். இனி வாகன ஓட்டுநர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லாதவாறு ஆண்டவர் தாமே பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய அன்பின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளை ப படிக்கும்போது எவ்வளவோ வேதனைகள் உருவாகி கொண்டிருக்கின்றனப்பா. ஆண்டவரே, அந்த வேதனைகள் எல்லாவற்றையும் மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொழில் செய்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். தொழில் செய்கிறவள் உண்மையோடு உத்தமத்தோடு நிறைவேற்றவும், அதன் மூலமாக அந்த தொழில் நல்ல முறைமையாக முன்னேறி வரவும் ஆண்டவரே அருள் தாரும். அவர்களும் தொழில் செய்கிற மக்களும் நல்ல முறைமையாக வாழ்வதற்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் ஆண்டவர் தாமே கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் ஜெபத்திற்காக வந்திருக்கின்ற எல்லா தம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் ஏறெடுக்கிற ஜெபத்தை ஆண்டவர் தாமே கேட்டுக்கொள்ள வேண்டுமே. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த திருச்சபைக்காக ஜெபிக்கிறோம். திருச்சபையை கண்ணோக்கும் ஆசீர்வதியும். திருச்சபை மக்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா மக்களையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த திருச்சபைக்கு இருக்கின்ற கமிட்டி உறுப்பினர்களுக்காக ஜெபிக்கிறோம். தம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கும் ஆசீர்வதியும். நீதியோடு நேர்மையோடு உண்மையோடு உத்தமத்தோடு உழைக்கவும் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு பலர் வருவதற்கு ஏற்ற முறைமையிலே காணப்படும் கிருபித்தாரும். ஆண்டவரே, இந்த திருச்சபையின் போதகர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். ஆண்டவருடைய நடத்துதல் அவர்களுடைய வாழ்க்கையிலும் தங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேபாள தேசத்திற்காக ஜெபிப்பதற்கு முன் வந்திருக்கின்ற எல்லா தம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். நாங்கள் கடவுளுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாகவே வாழ கிருபை தாரும். எங்களுக்காக கடவுளுடைய ராஜ்யத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றீர். அந்த ராஜ்யத்துக்கு நாங்கள் தம்முடைய பிள்ளைகளாக முன்னேறி வர அதற்கேற்ற அனுபவங்களை ஆண்டவர் தாமே எங்களுக்கு தந்து வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த திருச்சபையிலே இருக்கின்ற கமிட்டி உறுப்பினர்கள் எல்லாரையும் ஆசீர்வதியும், திருச்சபை மக்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த நாளில் புதிதாக வந்திருக்கின்ற எல்லா தம்முடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவர் தாமே தம்முடைய பிள்ளைகளுக்கு தலைவராக இருந்து வழி நடத்த வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டி நிற்கிறோம் பிதாவே, ஆமென்.
காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோ. ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோ. காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோ. ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோ.